பரலோக ராஜ்யம், நிறைய பேர் பரலோக ராஜ்யம் பார்த்தது கிடையாது, நம்ம அங்கே போனதும் கிடையாது. நரகம் பரலோகம்னு பூமியில் இருக்கிற மதங்கள் நமக்கு அறிவுறுத்துகிறது. சிவலோக பதவி, நரகலோகம், கெட்டது செஞ்சவங்களாம் நரகத்துக்கு யமலோகம், சிவன் இருக்கிற சிவலோக பதவி அப்படின்னு சொல்லி இந்து மதத்தினர் சொல்லுகிறாங்க. இஸ்லாமிய மதத்தினர் அவங்களும் நம்பிக்கை இருக்கு. ஆனால் யார் வழின்றது தான் தெரியல. பரலோகம் போகிறதுக்கு, நல்ல இடத்துக்கு போகிறதுக்கு, நல்லது செஞ்சா அங்கே போயிடலான்னு சொல்கிறாங்க. நல்லது செய்கிறவங்களாம் போக முடியாது, கெட்டது செய்தவங்களாம் நரகத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. கெட்டது செஞ்சவங்க கூட மனம் திரும்பலாம், வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த பரலோகத்துக்கு போகிறதுக்கு வழி யாருன்னா இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே வழி, பரலோகத்துக்கு நானே வழியும் சத்தியமும் உண்மையா இருக்கிறேன், ஜீவனுமா இருக்கிறேன். அப்போ பரலோக ராஜ்யத்தை இது வரைக்கும் நம்ம பார்த்ததில்ல. அந்த பரலோக ராஜ்யத்தை ஒரு வலைக்கு, கடலிலே மீன்களை பிடிக்கிற வலைக்கு ஒப்பாக ஆண்டவர் பேசுகிறார். அந்த வலைக்கு ஒப்பாக பரலோக ராஜ்யம். அந்த கடல் தான் இந்த உலகம். அந்த மீனை பிடித்து இழுக்கிறார்களே அவர்கள் தான் தேவ தூதர்கள். இந்த அர்த்தங்களை நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த கூடை தான் சபை. நம்ம அப்படியே ஒவ்வொன்றாக நம்ம பார்க்கலாமா? 48வது வசனம். அது நிறைந்த போது அதை கரையில இழுத்து உட்கார்ந்து நல்லவைகளை கூடைகளிலே சேர்த்து ஆகாதவைகளை எரிந்து போடுவார்கள். அப்போ கடலிலே திரளான மீன்கள் இருக்கிறது, பலதாரப்பட்ட மீன்கள். இந்த உலகத்தில் பல ஜாதியான மக்கள் இருக்கிறாங்க, பல ஜாதியான மக்கள். எல்லாரும் பரலோகத்துக்கு வரணும்னு தான் தேவ திட்டம், சித்தம். தேவ சித்தம்னா நம்ம தெரிஞ்சுக்கணும். தேவ சித்தம்னா ஒருவனும் கெட்டு போய் நரகத்துக்கு போறது அவருக்கு சித்தம் இல்லை. அப்ப எல்லாரும் பரலோகத்துக்கு வரணும் தான் வலையை போடுகிறார். வலை விரிக்கப்படுகிறது. வலையிலே நிறைய பேர் வரணும், பரலோகத்துக்கு நிறைய பேர் வரணும், நரகத்துக்கு போகக்கூடாது. அவருடைய சித்தமே, அவருடைய நோக்கமே அந்த வலைக்குள்ள எல்லாரும் இருக்கணும். இப்ப நீங்களும் நானும் வலைக்குள்ள இருக்கிறோமா, இல்லை நமக்கு இன்னும் வலையே போடலையா? அருமையான